வீட்டின் அருகில் நாய் இந்த திசையை நோக்கி ஊளையிட்டால் கெட்டது நடப்பது உறுதி. நேரம் கூட கவனிக்க வேண்டும். அடுத்த நாளே யோசிக்காமல் இதை செய்திடுங்க. இப்போது நம் வீட்டில் நாய் ஊளையிடும் ஒலி கேட்டால் உடனே பலர் பதறி போவதுண்டு. அந்த வகையில் நாய்களின் ஊளையையும் பலரும் எதிர்மறையாகவே பார்க்கின்றனர். ஆனால் அது உண்மையாகவே ஒரு அபசகுணமா அல்லது வெறும் இயற்கையா என்பது பலருக்கும் தெளிவாக இல்லை. இரவு நேரத்தில் வீட்டில் அமைதி நிலவும் போது திடீரென ஒரு நாய் ஊளையிடத் தொடங்கினால் பலரும் அதனை ஒரு ஆபத்துக்கான அறிகுறியாகவே பார்க்கிறார்கள். குறிப்பாக இந்திய குடும்பங்களில் இது ஒரு சாதாரண சம்பவமாக அல்லாது ஜோதிட கோணத்திலிருந்து பல பேர் பார்த்து பலரும் பயப்படுகிறார்கள். ஜோதிட கணக்குகளின்படி நாய் என்பது யம தூதர்களை உணரக்கூடிய உயிரினமாக கருதப்படுகிறது. அதாவது மனுஷருக்கு தெரியாத விதமாக இறைவாசான நிலைகளையும் எதிர்வரும் மாற்றங்களையும் நாய் முன்கூட்டியே உணர முடியும் என்பதே நம்பிக்கை. நாய் ஊளையிடும் நேரம் முக்கியம். அதிகாலை 2 மணி முதல் 4 மணி வரை நாய் தொடர்ந்து ஊளையிடுமானால் அது வீட்டில் இருக்கும் யாருக்காவது உடல்நலக்கேடு அல்லது நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இது பல ஜோதிட நூல்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாயின் முகம் எந்த திசையில் இருக்கிறது என்பதும் முக்கியம். வடக்கு திசையை நோக்கி நாய் ஊளையிட்டால் அது சாதகமான மாற்றங்களின் அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் தெற்கு அல்லது மேற்கு நோக்கி ஊளையிட்டால் அது குடும்பத்தில் ஏதாவது துன்பம் நேரிடும் என்றாலும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பிரபலமான ஜோதிட நூல் ஒன்றில் நாயின் ஊளையை ஒரு இயற்கை முன்னறிவிப்பு, அதனை இகழ வேண்டாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் இது ஒரு உணர்வு பூர்வமான அதிரடி குறிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் இது எல்லாம் மூட நம்பிக்கையா அல்லது உண்மையான அனுபவங்களால் ஏற்பட்ட நம்பிக்கையா என்ற கேள்வி எழுகிறது. பலர் தங்கள் வாழ்வில் நடந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த கருத்துக்களுக்கு பலமாக நம்பிக்கை கொடுக்கின்றனர். அதே நேரத்தில் விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது நாய்கள் ஓர் ஒலிக்கொள்கையின் அடிப்படையில் மனித காதுக்கு கேட்க முடியாத அதிர்வலைகளை உணர்ந்து ஊளையிடுகின்றன. இது இயற்கையாகவே இரவில் நிகழும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஏற்படலாம். எது எப்படியாக இருந்தாலும் நாயின் ஊளையை மட்டும் வைத்து பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அதற்கு பின்வரும் நாட்களில் சிறிது கவனத்துடன் நடந்து கொள்ளலாம் என்பதே பல ஜோதிட நிபுணர்களின் பரிந்துரை. இறுதியாக நாய்கள் ஊளையிடுவதற்கான காரணங்கள் வெறும் ஆன்மீகமோ அல்லது விஞ்ஞானமோ என்றெண்ணாமல் இரண்டும் கலந்த உணர்வாக கையாளப்பட வேண்டும் என்பதே அறிவுபூர்வமான அணுகுமுறை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.